Kadaka raasi நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்கள் வந்து செவ்வாயும் குருவும். இல்லை, குரு வந்து விரயஸ்தானத்துக்கு வந்துட்டார். செவ்வாய் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார். இந்த மாத கடைசியில் மூன்றாம் இடத்துக்கு போகிறார். இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருப்பார். குரு உங்களுக்கு செலவுகளை நிறைய கொடுப்பார். ஏதாவது ஒரு செலவு, ஒன்றா உங்களுக்கு கடன் சார்ந்த செலவு, ஆரோக்கியம் சார்ந்த செலவு, இல்லை வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கும் செலவு. எட்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய எதிரிகள் சார்ந்த செலவு, திடீர்னு முதலீடு செய்கிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அது நிலம் சார்ந்த முதலீடு, தங்கம் சார்ந்த முதலீடு, இல்லாட்டி இந்த ஷேர் ட்ரேடிங், கமாடிட்டி ட்ரேடிங், இல்லாட்டி ஆன்லைன் ரம்மி, இதெல்லாம் செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதில் வந்து செலவாகுமே தவிர அதில் லாபம் வருமானு கேட்டால் இப்போதைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் அவசரப்பட்டு எந்த விதத்திலும் முதலீடுகளை அதிகப்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதம் முழுவதும் பாக்கிய சனி உங்களுக்கு வருமா வரவேண்டிய லாபத்தில் தாமதத்தை ஏற்படுத்துவார், வரவேண்டிய மரியாதையை தாமதப்படுத்துவார். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் லக்னத்தில் ராசியிலேயே புதன் இருக்கார். அதனால் புதன் உங்களுக்கு நட்பு ரீதியாக சில தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ பெருசாக இந்த மாதம் நீங்கள் வந்து எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நல்ல விஷயங்களும் நடந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் நாம் சொல்கிறத கேட்டுட்டு சில பேர் ஆமாம் இந்த ஆள் சொல்கிறது எப்போவுமே நெகட்டிவ் தான் சொல்லுவான், இப்போவும் நெகட்டிவ் தான் சொல்லியிருக்கான்னு நினைக்க வேண்டாம். நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது. அதை வந்து நீங்கள் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறது தான் உங்கள் சாமர்த்தியம். என்றைக்குமே சில விஷயங்கள் வந்து டைரெக்டாக உங்களுக்கு வராது. அதை வரதை வந்து உங்களுக்கு சாதகமாக திருப்பிக்கணும். அதை உங்கள் சமயோஜித புத்தியை பயன்படுத்துவது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்தவர்களுக்கான அனுகூலமான நாட்கள், காரிய வெற்றியை தரக்கூடிய நாட்கள் ஜூலை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணாம் தேதி மாலை ஆறு மணி வரை. அதன் பிறகு பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டாம் தேதி காலை எட்டு மணி வரை. அதன் பிறகு இருபத்தி நாலாம் தேதி காலை பதினோரு மணி முதல் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய, காரிய பலிதத்தை தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் எந்த காரியத்தை துவக்கினாலும் உங்களுக்கு பேஷான வெற்றிகள் கிடைக்கும். நீங்கள் இது நாள் வரைக்கும் பார்க்காத வெற்றிகளை இந்த நாட்களில் பார்க்கலாம். சார் முதல்ல நீங்கள் தானே சார் நெகட்டிவாக சொன்னீங்க, இப்போது வெற்றின்னு சொல்கிறீங்கன்னா வெற்றியை சமயோஜிதமாக பயன்படுத்திக்கணும். சில விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து அனுபவத்திலேருந்து பாடம் கற்றுக்கணும். அதுலேருந்து தான் நீங்கள் வளரணுமே தவிர எல்லாத்துக்கும் உங்களுக்கு வந்து ஸ்பூன் ஃபீட் பண்ண முடியாது. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகளும் ஏற்படுகின்ற நாட்கள். நீங்கள் எந்த நாட்களில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், வீண் பேச்சுக்களை தவிர்க்கணும் தவிர்க்கணும் அப்படின்னு கேட்டேன்னா ஜூலை பதிமூணு மாலை ஆறு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் முதல் ஜூலை பதினைந்து இரவு பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் இருக்கும் பொழுது செவ்வாயின் பார்வையில் இருப்பார். செவ்வாய் கேதுவோட பார்வையில்.
உங்களுக்கு வீண் வாக்குவாதங்களை ஏற்படுத்தக்கூடிய நாட்கள். நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் உங்களுக்கு எதிராக பேசுவார்கள். அதனால் நீங்கள் ஆர்குமெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் ஆர்குமெண்ட்டை தவிர்க்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு பெரிய வளர்ச்சி இந்த மாதம் எதிர்பார்க்க முடியாது. செவ்வாய் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார் மாத கடைசியில். அந்த சமயத்தில் சில தடுமாற்றங்கள் ஏற்படும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சனியின் பார்வையில் செவ்வாய் வரும்பொழுது வாழ்க்கை துணை அல்லது உடன்பிறப்புகளுடன் இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றா உங்கள் தம்பி தங்கை கூட, இல்லாட்டி உங்கள் வாழ்க்கை துணையின் இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பியூட்டி என்னென்னா, நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணையும் சண்டை போட்டுக்க மாட்டீங்க. அவங்கக்கிட்ட தான் தம்பி ஒன்றா உங்கள் மைத்துனர் மைத்துணைக்கிட்ட சண்டை, இல்லாட்டி உங்கள் தம்பி தங்கைக்கிட்ட நீங்கள் சண்டை போடுவீங்க உங்கள் வாழ்க்கை துணைக்கு சப்போர்ட் பண்ணி. இதனால் உங்கள் குடும்பத்தில் அன்வான்ட் மனஸ்தாபங்கள் வருமே தவிர பெருசாக பாதிப்புகளை ஏற்படுத்தாது. நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா தம்பியும் வேணும், தம்பியோடையான் படைக்கஞ்சான், அதே சமயம் மனைவியும் வேணும். மனைவியை விட்டுட்டு நீங்கள் இருக்க முடியாது. ஸோ ரெண்டு பேர்த்தையும் ரெண்டு பேர்த்தையும் பேலன்ஸ் பண்ணிட்டு போகணும். ஸோ இந்த ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள், திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண்களுக்கு திருமண யோகம் கைகூடினாலும் உங்கள் கல்யாண விஷயத்தில் தான் யாராவது ரெண்டு பேர் அடிச்சுப்பாங்க, ரெண்டு சொந்தக்காரங்க. உங்களுக்கு இந்த சொந்தக்காரனையும் சப்போர்ட் பண்ண முடியாது, இந்த சொந்தக்காரனையும் சப்போர்ட் பண்ண முடியாது. நீங்கள் அதனால் நியூட்ரலாக இருக்கிறதுக்கு பாருங்கள். ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துங்க. சித்தப்பா நீ பேசாமல் இருப்பா, மாமா நீ பேசாமல் இருப்பேன்னு ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்தணுமே தவிர யாராவது ஒன் சைடு ஸ்டாண்ட் எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு உறவுகளின் இழப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகளுடன் இந்த மாதம் பெருசாக பாதிப்புகள் இல்லாட்டினாலும் இந்த மாதிரி சின்ன விஷயத்தெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டுக்கு குருவின் பார்வை, தன்னுடைய சொந்த வீட்டை குரு பார்க்கறதுனால உங்கள் ஆரோக்கியத்தில் மருத்துவ ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். உங்கள் உடம்புல ஏதோ ஒரு மறைவு ஸ்தானங்கள் இல்லை சொல்ல முடியாத ஒரு சிக்கல் இருக்குது, சங்கடம் இருக்குன்னா அதுக்கெல்லாம் மருத்துவ ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் கடன் பிரச்சனைகள், நீங்கள் ஏற்கனவே கடந்த அஞ்சு வருஷமாக நிறைய கடன் வாங்கி வச்சுருப்பீங்க. அந்த கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சி இப்போ கொஞ்சம் பிளான் பண்ணுவீங்க, கொஞ்சம் சீட்டெல்லாம் போடுவீங்க, கொஞ்சம் நகையை விற்று கூட செட்டில் பண்ணுவீங்க. இது உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். அதை இந்த சாதகமான நாட்களில் நீங்கள் முயற்சி எடுத்தால் வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடக ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் படிப்பாற்றல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் கஷ்டப்பட்டு தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது உங்களுக்கு நீங்கள் நல்லா தான் எழுதியிருப்பீங்க, ஆனால் எழுதுகிற மார்க் திருத்துறவங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்க. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த தப்பு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமா திருப்பி அதை வந்து ரீவேல்யூவேஷன் அந்த மாதிரி போகிற மாதிரி இருக்கும். இதனால் உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குரு உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் நீங்கள் உடம்பை பற்றி கவலைப்பட வேண்டாம். தாயாரின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. சிலருக்கு தாய் வழி உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். இந்த ராசியில பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதலீடுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதிகமான முதலீடுகள் காரணமாக உங்கள் வியாபாரத்தை அடுத்த லெவலுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். இந்த எக்ஸ்பேன்ஷன் பண்ணும்போது கொஞ்சம் அவசரப்படக்கூடாது, ஏன்னா லாபம் பெருசாக வராது. அதனால் நீங்கள் கொஞ்சம் பேபி ஸ்டெப் வைக்கணும். அதாவது ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கணுமே தவிர எடுத்தவுடனே ஆஞ்சநேயர் த கடல் தாண்டி தாவற மாதிரி இங்கேருந்து இங்கே தாவக்கூடாது. ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வைங்க. இல்லாட்டி ஒரு ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப் எடுத்து வைக்கலாம். ஒரேடியாக பத்து ஸ்டெப் இருபது ஸ்டெப்பு தாண்டறதுக்கு உங்களுக்கு இப்போ திராணி கிடையாது. இப்போ தாண்டினீங்கன்னா கடன் ஜாஸ்தியாகும். அதனால் கொஞ்சம் கவனம் கவனமாக இருந்துக்கோங்க. வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள், தங்க நகைகள் வாங்குவது, ரியல் எஸ்டேட்டு, வீட்டில் ஏதாவது சோலார் பேனல் போடுறது, சோலார் சிஸ்டம் எனேபிள் பண்ணுறது, இதெல்லாம் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இந்த இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதீதமான செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கிறதுனால இதெல்லாம் வசதி வாய்ப்புகளை பெருக்குகின்ற மாதமாக இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் ரீதியான தேவைகளுக்கான முதலீடுகள், உங்களுடைய பிஸ்னஸ்க்கு, உங்களுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு உண்டான இடம் வாங்குவது, மிஷினரி வாங்குவது, இதெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ஸோ செலவுகள் ஏற்படுகின்ற மாதம். இந்த செலவுகளின் காரணமாக உங்களுக்கு கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது கடகராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவர் வழிபாடு அல்லது ராஜ மாதங்கி வழிபாடு செய்வது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். ராஜ மாதங்கிங்கிறது வேற யாரும் இல்லை, சரஸ்வதி தேவியோடைய அம்சம்தான். அதாவது துர்க்கை, அதாவது பார்வதி தேவி வந்து தச அவதாரம் எடுத்தாங்க, தசமகா வித்யான்ட்டு. அதில் ஒரு அம்சம் ராஜமாதங்கி. இந்த ராஜமாதங்கி வழிபாடு செய்வதன் மூலமாக, வெள்ளை நிற பூக்களால் வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு அறிவார்த்தமான விஷயங்கள் உங்களுக்கு ஏற்பட்டு அதன் மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்கும் நல்ல வழிகாட்டி அமைவதற்கும் ராஜமாதங்கி வழிபாடு மட்டுமல்லாமல் ஹயக்ரீவர் வழிபாடும் உங்களுக்கு துணை இருக்கும். இந்த ஜூலை மாதத்திற்குண்டான பலாபலன்களை உங்களுக்கு வழங்கியுள்ளோம். இந்த பலாபலன்கள் மாதாந்திர பலாபலன்களும் மற்ற பலாபலன்களும் உங்களுக்கு செவ்வனே வந்து கிடைப்பதற்கு நீங்கள் நம்ம வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நம்ம கொடுக்கக்கூடிய விசேஷங்கள் வந்து நல்ல இந்த மாதிரி ராசி பலன்கள் எல்லாமே நிறைய பேர்த்துக்கு நடந்துன்னு இருக்கு. அதுவும் டே டு டே பேசிஸில் நடக்கிறதுன்ட்டு நிறைய பேர் வந்து தொலைபேசி மூலமாகவும் கமெண்ட்ஸ் மூலமாகவும் நீங்கள் வந்து எங்களுக்கு ரிப்ளை பண்ணுறீங்க. இதை அடுத்தவர்களுக்கும் உதவிகரமாக இருப்பதற்கு உதவிக நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக அவர்களும் நல்ல பலன்களை உய்ய உய்வதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.